நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது விஜயகாந்த் என்னும் சகாப்தம், அத்தியாயம் 5. குரல் வடிவில் ராஜ்குமார். பார்வையின் மறுபக்கம் படத்தில் விஜயகாந்த் ஜோடியாக நடிக்க ஒப்பந்தமானார் ஸ்ரீபிரியா. ஆனால் ஊட்டியில் அவுட்டோர் ஷூட்டிங்கிற்கு வரவில்லை ஸ்ரீபிரியா. கெஞ்சி கூத்தாடி ஹீரோயினை வரவழைத்து டூயட் சீன் எடுத்தனர். இத்தனைக்கும் பார்வையின் மறுபக்கம் படம் ஹிப்னாட்டிசத்தை மையப்படுத்தி புதுமையான கதையம்சம் கொண்டது. ஓரளவு நன்றாக ஓடியது. அந்த கருப்பன் கூட யார் நடிப்பாங்க என விஜயகாந்தை ஒதுக்கினர் பல நடிகர். ஆனால் சிலுக்கு மட்டும் நிறவேற்றுமை காட்டாமல் விஜயகாந்துடன் தொடர்ந்து ஆடி பாடினார். சிலுக்கும் விஜயகாந்தும் சேர்ந்து நடித்த பட்டணத்து ராஜாக்கள் படம் பட்டி தொட்டிகளிலும் பட்டையை கிளப்பியது. எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கிய கன்னட cinema ஒன்று கர்நாடகாவில் பிரமாதமாக வசூலித்தது. டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அது. விஜயகாந்த் மோகன் இணைந்து நடிக்க அதை வெற்றி நமதே என்ற பெயரில் தமிழில் எடுக்க முடிவு செய்தார் எஸ்ஏசி. மீண்டும் தாய் வீட்டில் பணியாற்ற வாய்ப்பு கிடைத்ததில் துள்ளி குதித்தார் விஜயகாந்த். ஆனால் அப்படத்தில் இன்னொரு ஹீரோ ஆக ஒப்பந்தமான வெள்ளி விழா நாயகன் மோகன் மறுத்துவிட்டார். வெற்றி நமதே படத்துக்கான முயற்சிகள் முளையிலே முடங்கி போயின. சோபன் பாபு மாதவி நடிக்க பலிதானம் என்ற புதிய தெலுங்கு படத்தை உருவாக்கியிருந்தார் எஸ்ஏசி. PS வீரப்பாவுக்கு படத்தை போட்டு காட்டினார் எஸ்ஏசி. பலிதானம் படம் ரத்தம் என்ற மலையாள படத்தின் ரீமேக் என்றனர். 80களில் சென்னை ஆனந்த் தியேட்டரில் வெளியாகி இளைஞர்கள் மத்தியில் புயலை கிளப்பியது. பலிதானம் தமிழிலும் ஜெயிக்கும் என வீரப்பாவுக்கு உறுதியாக தோன்றியது. எஸ்ஏசியிடம் நாம் இதை தமிழில் செய்யலாம், நீங்களே டைரக்ட் பண்ணுங்க என்றார். ஹீரோவாக நம்ம விஜயே போட்டுக்கலாம் என ஆசையோடும் பரிவோடும் சொன்னார் எஸ்ஏசி. என்னது விஜயகாந்தா, அவரையா ஹீரோவாக போட போகிற சொல்கிறீங்க? விஜய்க்கு சுத்தமாக மார்க்கெட் அவுட்டியா. இன்றைக்கி ஹீரோ பிரபுன்னா உடனே படப்பட்டி எடுக்கிறாங்க. போய் சிவாஜி ஃபிலிம் சண்முகம் கிட்ட பேசுங்க, அவர் தான் பிரபுவோட கால் சீட்டை பார்க்குறாராம் என்றார் வீரப்பா. தமிழில் எஸ்ஏசியின் முந்தைய படங்கள் படுதோல்வி அடைந்ததால் சிவாஜி குடும்பத்தினர் அவரை கைவிட்டு விட்டனர். பிரபு நடிக்க மாட்டார் என தெரிந்ததும் கார்த்திகை அணுகினர். அவரும் கிடைக்கவில்லை. வீரப்பாவிடம் விஜயகாந்தே ஹீரோ நடிக்க வச்சு உங்களுக்கு பெரிய வெற்றி வாங்கி தரேன் என மீண்டும் மன்றாடினார் எஸ்ஏசி. விஜயகாந்த் வசம் மீதமிருந்த தீர்ப்பு என் கையில் படம் நிதி நெருக்கடியால் நின்று போனது. மேகம் திரைப்படமும் வாங்குவாரின்றி முடங்கி கிடந்திருந்தது. சிவப்பு மல்லி துவங்கி விஜயகாந்தின் பல படங்களை தொடர்ந்து இயக்கினார் ராமநாராயணன். ஏற்கனவே வெளியான வெற்றி படங்களை காலத்துக்கேற்ப பட்டி பார்த்து ரீமாடலிங் செய்வது அவரது சக்ஸஸ் ஃபார்முலா. வந்தாலே மகராசி, வாணிராணி ஆகிய திரைப்படங்கள் இணைந்த கலவையாக தங்கமடி தங்கம் என்ற படத்தை உருவாக்கினார் ராமநாராயணன். கே. பாக்யராஜின் அந்த 7 நாட்கள் அட்டகாசமாக ஓடியது. அந்த வெற்றியின் எதிரொலியாக அம்பிகாவுக்கு தங்கமடி தங்கம் படத்தில் இரட்டை வேடங்களில் நடிக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்தது. ஹீரோயின் சப்ஜெக்டாக இருந்தாலும் நம்ம விஜய் நடித்தா 4 சண்டைக்காட்சி சூப்பராக வைக்கலாமே என மனக்கணக்கு போட்டார் ராமநாராயணன். விஷயம் அறிந்து ராமநாராயணன் வீட்டுக்கு சென்றார் விஜயகாந்த். ஒப்புதலும் நன்றியும் தெரிவித்து உற்சாகமாக திரும்பினார். புதிய படத்தில் ஒப்பந்தமானதில் சந்தோஷ கனவுகள் நெஞ்சில் எதிராடின. ஆனாலும் தினத்தந்தி நாளிதழில் விஜயகாந்த் அம்பிகா முதன் முதலாக இணைந்து நடிக்கும் தங்கமணி தங்கம் என்ற தகவல் இடம்பெறவில்லை. ஒரே நேரத்தில் அரை டஜன் படங்களை இயக்குவது ராமநாராயணன் வழக்கம். அதனால் பொறுத்து பார்க்கலாம் என தோன்றியது விஜயகாந்துக்கு. மறுநாள் ராமநாராயணனின் தூதுவராக கருமாரி கந்தசாமி வந்தார். தம்பி, உனக்கு இப்போ மார்க்கெட் இல்லைன்ற பேச்சு அதிகமாக அடிபடுது. அதான் டைரக்டர் கொஞ்சம் தயங்குறாரு என கண்ணீர் புகை ஒன்றை தூக்கி போட்டார். விஜயகாந்தால் தன்னை உள்ள குமுறலை வெளிக்காட்டி கொள்ள முடியவில்லை. அண்ணன், எனக்கு இப்போ மார்க்கெட் கிடையாது. எப்போ திரும்பி வருதோ அப்போ உங்கள் டைரக்டர் படத்தை நடிக்கிறேன். பிறகு உங்கள் இஷ்டம் சார் என விடை கொடுத்தார். தங்கமடி தங்கம் 1984இல் தைத்திங்கள் திருநாளில் வெளியானது. நாயகனாக தோன்றியவர் எஸ் we Sekar. காத்தாடி ராமமூர்த்திக்காக விசு எழுதிய மேடை நாடகம் டௌரி கல்யாண வைபோகமே. விசுவின் நாடகத்தை கல்யாண சந்தையிலே என்ற பெயரில் திரைப்படமாக கே. பாலச்சந்தர் இயக்குவதாக இருந்தது. ஆனால் அது நடைபெறவில்லை. பின்னர் விசு இயக்குனரானதும் அவரே நாயகனாக நடித்து தன் நாடகத்தை டௌரி கல்யாணம் என திரைப்படமாக்கினார். கதாநாயகனாக மட்டுமே நடிப்பேன் என்ற விதியை விசுவின் டௌரி கல்யாணம் படத்துக்காக தளர்த்தினார் vijayakanth. டௌரி கல்யாணம் படத்தில் நடித்தபோது vijayakanth அனுபவித்த இன்னல்கள் ஏராளம். அதை அவரே மிகுந்த துயரத்துடன் பதிவு செய்திருக்கிறார். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் என்ன ஹீரோ வைத்து படம் பண்ணால் 10,000 ரூபா கொடுத்துருந்தேனே, என் மார்க்கெட் போனதால் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டாங்க. கை செலவு கூட காசு இல்லாத நிலைமையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சேன். அப்போது தொடரும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது vijayakanth என்ற சகாப்தம். உங்கள் ராஜ்குமார். நன்றி.